بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் இருநூற்றி அறுபத்தி ஓரு ஆயத்திலிருந்து இருநூற்றி இருபத்தி இருநூற்றி அறுபது ஆயத்துகளை நாம் முடித்து விட்டோம். இப்பொழுது இருநூற்றி அறுபத்தி ஓராவது ஆயத்திலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்து வரைக்கும் உள்ள பாடங்களை நாம் பார்த்து கொள்கிறோம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் வச வசனங்களின் விளக்கங்களைத்தான் நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லா நாம் பாடத்தின் வரிசை என்று எடுத்துக்கொண்டால் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாவது பாடம் த்ரீ நைன் செவன் என்ற பாடத்தை நாம் பார்க்கிறோம். பாடம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த பாடத்தில் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அந்த ஆயத்துகளுடைய விளக்கங்கள் சம்பந்தமாக சென்ற பாடங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது செலவினங்கள் சம்பந்தமாக சில விஷயங்கள் சம்பந்தமாக வந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த பாடத்துடைய இந்த ஆயத்துகளுடைய தொடர்பு கனெக்ஷன் அது சம்பந்தமான விஷயங்கள் பேசும்போதே அல்லாஹு தாலா இங்கே சொல்லக்கூடிய நோக்கம், அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளை கொண்டு வரக்கூடிய நோக்கம் மூன்று விஷயமான மூன்று விதமான சேவைகள், தியாகங்கள், ஜிஹாத் நம்மை விரும்புகிறான். ஒன்றாவது நம்முடைய இல்மை கொண்டு, நம்முடைய இல்மின் மூலமாக அல்லாஹ் கொடுத்த ஞானம், அறிவு, இதன் மூலமாக முதலாவது வாதிடுவது. இது முதலாவது விஷயமாக இருக்கிறது, மிகச்சிறந்ததாகவும் இருக்கிறது. ஏன்னா இதில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள அல்லாஹ் விரும்பி தன் மனதோடு மனமுவந்து அவர்களை ஏற்றுக்கொள்றது. அல்லாமா ஹஸ்ரத் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுதும்போது ஜிஹாதுடைய விஷயத்துல மூன்று முறை ஜிஹாதுக்கு, அதாவது இந்த ஜிஹாத் என்று உயிரால் செய்யக்கூடிய போராக இருக்கட்டும், அதற்கு முன்னால் மூன்று அதற்கு மூன்று முறை எழுதியிருக்காங்க. அதற்கு அதில் இறங்கணும்னு சொன்னால் அது ரெண்டு விஷயத்தை தாண்டி தான் மூணாவது தான் அது. முதலாவது விஷயம் என்ன செய்யறதுன்னா அவங்கள அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறது, அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பது, அதற்காக அவர்கிட்ட வந்து விஷயங்களை எடுத்து சொல்வது, அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வது, இதெல்லாம் முதல் விஷயம். இதை முடித்துவிட்டு தான் அடுத்ததாக நாம் அவர்களிடம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஜிசியாவுடைய வரிக்காக வேண்டி அவரிடம் கேட்பது, அதுவும் முடியவில்லை என்றால் தான் மூன்றாவது போர் என்று மைதானத்திற்கு அழைப்பது. எனவே முதல் விஷயம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான விஷயம், ஒரு அடியானை அழிப்பதை விட, அவனை நாசமாக்குவதை விட அவனை வாழ வைப்பது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மிக பிடித்தது. ஒரு மனிதன் குஃபுர்லே மௌத்தாயி வெட்டுப்பட்டு அவன் அழிவதை விட அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு ஈமான்தாரியாக, ஈமானை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மூமீனாக வாழ்ந்து இந்த உலகத்திலே மரணிப்பது அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்தமான செயலாக இருக்கு. அப்ப அதனால தான் மூன்று தியாகங்கள் சொல்லும்போது அறிவால் செய்யக்கூடிய அந்த போர், இரண்டாவது தன்னுடைய உடலால் உறுப்புகளால் செய்யக்கூடியது, மூன்றாவது தன்னுடைய பொருளால் செல்வத்தால் செய்யக்கூடியது. செல்வத்தால் செய்யக்கூடிய விஷயங்களை பற்றித்தான் இங்கு அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துகளிலே அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போ செல்வத்தால் செல்ல செய்யக்கூடிய தியாகம், ஜிஹாத், அது சம்பந்தமான பேச்சுக்கள் தான் இங்கு வருகிறது. சரி, அதுல தான் இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆரம்பத்துல முதலாவது செல்வத்தால் தியாகம் செய்வது எவ்வளவு பெரிய புகழுக்குரியது என்பதை அல்லாஹு தஆலா புகழ்ந்து காண்பித்தான். அதனுடைய புகழ் என்ன என்பதற்கு உதாரணத்தோடு அதற்கொண்டு எப்படி ஒரு வித்து, வித்துல ஒரு ஏழு கதிர்கள், அந்த ஏழு கதிர் ஒவ்வொரு கதிரிலும் நூறு நூறு வித்துக்கள், இவ்வாறு பன்மடங்கா யுலாஇஃபு லிமை யஷா வல்லாஹு யுலாஇஃபு லிமை யஷா என்ற வார்த்தையில முழுசா முடிச்சிட்டான், அளவு கிடையாது. அப்ப அந்த புகழ்ச்சியை சொன்னான். அடுத்து அடுத்த பாடத்துல அடுத்த ஆயத்துல எல்லாம் சொன்னா, நீங்க செய்யும் போது இந்த உங்களுக்கு அந்த பெரிய கூலி, இந்த நன்மை கிடைக்கணும், என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு வேண்டுமென்றால் ரெண்டு விஷயத்தை நீங்க விட்டுருங்க, புகழை தேடுறது, அதே மாதிரி சொல்லிய உபகாரங்களை சொல்லி காட்டுறது, இந்த ரெண்டு விஷயத்தை விட்டு விடுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறினான். ரெண்டாச்சு. அடுத்த விஷயம் என்ன? அடுத்ததாக சொல்லும்போது உங்களால கொடுக்க முடியல என்றாலும் அல்லது கொடுக்கும்போது அந்த எதிர்த்தாக்கள் உள்ளவர் உங்களை பாடா படுத்தி கேட்கிறார், உங்களை சிரமங்களை அள்ளி வீசுறாரு, உங்களை நிர்பந்தப்படுத்துறாரு, உங்களை ரொம்ப வற்புறுத்துறாரு. இந்த நிலையில கூட நீங்க அவரிடம் கடிந்து கொள்வதோ, வார்த்தையால் அவரை குத்தி பேசுவதோ, அவர்களுக்கு என்னது நோவினை தரும்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவதோ வேண்டாம். அழகான முறையில, இனிமையான முறையில, அந்த மன்னித்து மன்னிக்கும் மனப்பான்மையோடு, விட்டு கொடுக்கும் சகிப்புத்தன்மையோடு என்ன செய்யுங்க, பெரிதும் பெரிய மனசு பண்ணி அவங்கள்ட்ட காசை கொடுத்துரு. கொடுக்க முடியலன்னு சொன்னா, கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னா, நலவான ரெண்டு வார்த்தையை சொல்லி இனிமையான முறையில அவர்களை அனுப்பி வைங்கள் என்பதாக சொல்லிவிட்டு, அதை தொடர்ந்து இந்த ஆயத்துல அந்த செலவுகள் சம்பந்தமாக பேசிக்கொண்டே வந்த ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்துல சொல்லும் போது சொல்றான், நீங்க செலவு செய்வதெல்லாம் எதுக்காக வேண்டியிருக்கணும், என் திருப்பொருத்தத்திற்காக இருக்க வேண்டுமே ஒழிய புகழுக்காக, புகழை தேடியோ புகழ் விரும்பியோ செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது உங்களுக்கு பெரும் நஷ்டம் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் தெளிவாக எடுத்துக்கூற வருகிறான். எனவேதான் நாமும் தலைப்பை அவ்வாறே கொடுத்திருக்கிறோம், புகழ்ச்சியை தேடி அலையாதீர்கள், புகழ்ச்சியை தேடி அலையாதீர்கள் என்பதாக நாம் கொடுத்திருக்கிறோம். ஆறுங்கள் ஆயத்தில் பார்ப்போம். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை கவனிங்க. பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். இந்த ஆயத்தை தான் பார்க்க போறோம். யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துபுத்திலு நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள், நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். சதுகாத்திக்கும் உங்களுடைய சதக்காக்களை, உங்களுடைய தர்மங்களை, உங்களுடைய கொடுப்பினைகளை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறத சதக்காக்களை வீணாக்கிறாதீங்க. பில் மன்னி சொல்லி காட்டுவதன் மூலம், உபகாரங்களை சொல்லி காட்டுவதன் மூலம், வல் அதா இன்னும் பிறருக்கு நோவினை கொடுப்பதன் மூலம், நோவினை கொடுத்தோ அல்லது சொல்லி காட்டியோ அடுத்தவர்களுக்கு நீங்கள் சொல்லி காட்டுவதன் மூலமோ நோவினை கொடுப்பதன் மூலமோ உங்களுடைய தர்மங்களை நீங்கள் கொடுத்த விஷயங்களை வீணாக்கி விடாதீர்கள். கல்லதி எப்படிப்பட்டவன் என்றால் யுன்ஃபிகு அவன் செலவு செய்கிறான், மாலஹு அவனுடைய பொருளை செல்வங்களை, ரியா அன்னாசி மக்களிடம் புகழ் பெறுவதற்காக வேண்டி, மக்களிடம் புகழை தேடிய வண்ணமாக, மக்களுடைய புகழ்ச்சிக்காக வேண்டி, மக்கள் இவனை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி செலவு செய்து தன்னுடைய தர்மங்களை எல்லாம் வீணடிக்கக்கூடிய அந்த வீணானவனை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். இன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாசி மக்களுடைய புகழை தேடி அவன் செலவு செய்கிறான், ஆனால் அவனோ அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளவும் இல்லை, வல் யௌமில் ஆஹிர் மறுமை நாளையும் ஈமான் கொள்ளாதவனாக. அப்ப அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்ளாத நிலையில, ஈமான் கொள்ளாம தன்னுடைய பொருளை முழுமையா நம்பாம, மறுமை நாளையும் நம்பாம, நம்புனா என்ன செய்ய மாட்டான், புகழை தேட மாட்டான். மறுமை நாளையும் அல்லாஹ்வுடைய அதை நம்பாம மக்களை மக்களுடைய புகழை தேடிய வண்ணமாக செலவு செய்யக்கூடிய அந்த செலவாளியை போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். இப்ப மசலுஹு அவனுடைய உதாரணம் என்ன? அல்லாஹ்வுல செலவு செய்யறவங்க அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறவங்களுடைய உதாரணத்தை அழகான முறையில் சொல்லி தெளிவாக விளக்கினான். அதை தொடர்ந்து இங்கு என்ன விளக்குறான்னு சொன்னா, இப்ப மசலுஹு அவ்வாறு செலவு செய்யக்கூடிய உதாரணம், அவனுடைய உதாரணம் என்ன? க மசலி சஃப்வானின், ஒரு பாறையை போன்று, ஒரு மென்மையான பாறை என்பதாக சொன்னான். சஃப்வான் என்றால் அல் ஹஜருல் அம்லஸ், அதாவது நல்ல மென்மையான நல்ல உறுதியான பார்வை, மென்மையான பார்வை சொல்றது. அந்த பாறையில சஃப்வான்கள் சஃப்வானத்துன் அதனுடைய ஜன்மம் தான் சஃப்வான். பாறைகளை போன்று அலைஹி அதன் மீது துராபுன் மண் படிந்திருக்கிறது, மண் படிந்திருக்கிறது, மண் நல்லா படிந்திருக்கு அந்த இதுல. அசாபஹு வாபிலுன் வழுக்கை பாறைக்கு சொல்றது. அம்லஸ்னா சாரி மென்மையான அந்த வழுக்கை பாறை, வழுக்கை நிறைந்த பாறை, அந்த பாறையை போன்று. மசலு கமசலி சஃப்வானினா வழுக்கை நிறைந்த பாறையை போன்று, வழுக்கு வழுக்கு பாறை. அலைஹி அதன் மீது சஃப்வான் அது அசாபஹு துராபுன் அலைஹி துராபுன் அதன் மீது மண்கள் படிந்திருக்கிறது. அசாபஹு வாபிலுன் அதிலே ஒரு மலை, பெரும் மலை. வாபில் என்றால் பெரும் மலை, தல் என்றால் பனித்துளி போன்ற மலை என்று சொன்னோம். வாபிலுன்னா பெரும் மலை, ஒரு பெரும் மலை அதன் மீது பொழிகிறது. அசாபஹு வாபிலுன் அதன் மீது பெரும் மலை பொழிகிறது. தரகஹு சல்தா அதை தரகஹு சல்தா வெறும் பாறையாக்கி விடுகிறது, காலியாக்கிறது எல்லாமே. லா யக்திரூன அலா ஷையின் அப்ப இவ்வாறு புகழை விரும்பி செய்யக்கூடியவர்கள் லா யக்திரூன அலா ஷையின் எந்த விஷயத்தின் மீதும் அவர்கள் செய்த தானத்திற்கு அதனுடைய கூலியாக எதையும் பெற சக்தி பெற மாட்டார்கள். மிம்மா கசபு எந்த ஒன்றை அவர்கள் சம்பாதித்தார்களோ அதனால என்னது அவங்க அந்த இதுல அந்த செய்த தானத்திற்கு அவர்கள் எதையுமே கூலியாக பெற மாட்டார்கள் மறுமையில. அதாவது அவங்க செஞ்சதுக்கு மிம்மா கசபுனா எதை அவர்கள் செலவு செய்தார்களோ சம்பாதித்தார்களோ அதன் மீது எந்த விதமான ஒரு பொருளையும் ஒரு லாபத்தையும் அவர்கள் அடைய மாட்டார்கள். லா யக்திரூன அலா ஷையும் மிம்மா கசபு அவர்கள் சம்பாதித்ததிலிருந்து எதையும் அவர்கள் ஒரு வஸ்துவின் மீதும் அவர்கள் சக்தி பெற மாட்டாங்க, எந்த பிரயோஜனத்தையும் பெற மாட்டாங்க. எப்படி மழை பெஞ்சு பாறையை காலியாக்கிறதோ அதே மாதிரி ஒன்றும் இல்லாமல் போயிடும். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன் அல்லாஹு தஆலா காஃபிரான கூட்டத்திற்கு ஒருபோதும் நேர்வழி காட்டுவது கிடையாது. அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், காஃபிரான கூட்டத்திற்கு நேர்வழி காட்டுவது கிடையாது என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். காஃபிரான கூட்டத்துக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை என்று இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துடைய சுருக்கத்தை பார்த்தோம்னு சொன்னா, நீங்க செலவு செய்யும் போது புகழுக்காகவோ அல்லது மற்ற விஷயத்திற்காகவோ செலவு செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் மறுமணம் ஈமானம் கொள்ளாத போதுதான். ஈமானம் கொண்டு அவர் செலவு செய்ய மாட்டீங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் தேடுவீங்க. அதுக்கு உதாரணம், ஒரு பாறையில மண் படிந்திருக்கு, நல்ல மழை பெய்யுது, எல்லாத்தையும் காலி பண்ணி ஒண்ணுமே கிடைக்காத மாதிரி தான் அந்த நிலை என்பதை விளக்கிவிட்டான். வாருங்கள் கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்கள் சதக்காக்களை வீணடித்து விடாதீர்கள். பில் மன்னி செய்த உபகாரங்களை சொல்லி காட்டுவதன் மூலமாக, வல் அதா இன்னும் அதன் மூலம் இகழ்ச்சியை நோவினையை கொடுப்பதன் மூலமாக நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். ஐ அதாவது லா துஹ்பித்து பாழாக்கி விடாதீர்கள்.
அஜிரஹா அதனுடைய கூலியை, நீங்கள் கொடுத்த அந்த சதக்காவினுடைய கூலியை வீணடித்து விடாதீர்கள். பில் மன்னி உபகாரங்களை சொல்லி காட்டுவதன் மூலம், வல் அதா இன்னும் நோவினை கொடுப்பதன் மூலம் உங்கள் விஷயங்களை உங்கள் தர்மங்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். அல்லாஹு தாலா இந்த இடத்துல முதல்ல சொல்ல வருவது என்ன? சதக்கா என்னதான் செஞ்சாலும் உபகாரங்கள் உபகாரங்களை சொல்லி காட்டி குத்தி பேசி இகழ்ச்சியின் மூலமாக செஞ்சான்னு சொன்னா அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. இப்ப இந்த சவாப் அவன் இதை கொண்டு வீணாக்குறான், இல்லாமல் ஆக்குறான்னு சொன்னா இந்த ரெண்டு செயலை கொண்டு வீணாக்கலாம். மேலே அல்லாஹ் ஒரு ஆயத்துல சொல்லி காண்பிச்சான், நீங்க அதை செஞ்சுட்டு இதை பின்பற்றி இதை இதை பின்னாடியே செஞ்சிடாதீங்க அப்படி சொன்னா, அங்க செய்ய செய்யாதீங்கன்னு சொன்னான். நீங்க ஒரு விஷயத்த சதக்கா கொடுத்துட்டு பின்னாடியே நோவினையும் கஷ்டத்தை இகழ்ச்சியும் பின்னாடியே கூட்டு போயிடாதீங்க, பின்னாடியே அனுப்பி விட்றாதீங்க என்பதாக சொல்லிட்டு இங்கே தெளிவா சொல்லிட்டு, அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் வீணாயிரும், எந்த பயனும் கிடைக்காது, எல்லாமே வீணாகிவிடும் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்துல தெளிவா சொல்றான். நீங்க என்ன செஞ்சிட்டீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா திரும்ப சதக்காவுடைய அஜ் அஜிரை வீணாக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதுக்குரிய உதாரணமும் சொல்றான். என்ன உதாரணம்? கல்லதி ஒருவனை போன்று இன்ஃபிக்கும் அலஹு அவனுடைய பொருளை செலவழிக்கிறான், ரியா அன்னாசி மக்களுடைய புகழ்ச்சிக்காக, மக்கள் புகழ வேண்டும் என்பதற்காக அவனுடைய பொருளை செலவழிக்கிறான். ஐ அதாவது கல் மராஇ ஒரு மனிதனை போன்று காட்டுவதற்காக, முராயின்னு சொல்றது அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக வேண்டி, அல்லது யுபுத்திலு இன்ஃபாக்கஹு பிர்ரியா புகழ்ச்சியை கொண்டு புகழை தேடுவதன் மூலம் அவன் செய்த செலவுகளை எல்லாம் வீணடித்து விடுகிறான். வீணடித்து விடக்கூடிய ஒரு புகழ், அதாவது அடுத்தவனுக்கு காட்டக்கூடியவனை போன்று, அடுத்தவனுக்கு காட்டுறவனை போன்று காட்டிட்டே என்ன செய்வான், கொடுக்கறதே காட்டுறதுக்கு, அதை அடுத்தவங்க பார்க்கணும் புகழணுங்கிற எண்ணத்துல. அப்போ அவங்க என்ன இவனை பத்தி பேசணுங்கிற ஆசையில, இவன் செஞ்ச செலவை பத்தி சொல்லணுங்கிற விருப்பத்துல, இன்னஹு சஹியுன் கரீம் அவன் பெரிய கொடையாளி என்பதாக பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் என்ன செய்யறான், ஒருத்தர் செலவு செய்யறான். அவனை போல ஆயிராதி. அப்போ அந்த மாதிரி நிலையில ஏற்படுறாங்க. அப்போ நோவினை கொடுக்கக்கூடாது, புகழை நீங்க திரும்ப திரும்ப சொல்லி காட்டக்கூடாது, அது சொல்லி காட்டக்கூடாது. அதே மாதிரி புகழை விரும்பி செலவு செய்யக்கூடாது. உங்க நோக்கம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டும்தான் இருக்கணும். அதை செஞ்சீங்கன்னா நல்லது. மக்களுடைய பொருத்தத்தை, மக்களுடைய அந்த புகழை விரும்பினான்னு சொன்னா அது வீணா போயிடும். மக்கள் விரும் மக்கள் பேசுறாங்கன்னா வேற விஷயம். ஆனா இவன் ஆசைப்படுறது தப்பு. அவன் சங்கையால உலகத்துடைய நோக்கத்தின் அடிப்படையில் அவன் புகழணும், நான் பெரிய கொடையாளின்னு சொல்லி சொல்லணும்னு நினைச்சா அது ஒருபோதும் நிலைக்காது. அப்ப இவனுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வீணாக்கிட்டான். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கொடுக்க வேண்டிய அந்த அல்லாஹ் அவனுக்கு தரேன்னு சொன்ன அந்த தவாபுகளை வீணாக்கிறான். ஏன்? அவன் தான் எதை எதிர்பார்த்துட்டான்? உலகத்துடைய அந்த விஷயத்தை எதிர்பார்த்துட்டான். வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், என்ன செய்யலாம்? அவன் மறுமை நாளையும் அதே மாதிரி அல்லாஹ் கொண்டு ஈமான் கொள்ளாதவனமாக, ஈமான் கொள்ளாதவன் தான் அது போன்ற விஷயங்களை எதிர்பார்ப்பான். இப்போ புகழுங்கிறது சதக்கா வீணாக்கிருன்னு சொல்லிட்டு புகழோட அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யக்கூடாது. அப்படி செய்யறது மூமின்களுடைய சிஃபத்து கிடையாது. மூமின்களுடைய தன்மையை அல்லாஹ் சொல்லிட்டான். மூமின்கள் செலவு செய்வார்கள், எதோட? ஈமானோட செய்வாங்க. அவங்க தான் ஈமான். மூமின்கள் யாரு? எந்த புகழை விரும்ப மாட்டாங்க, யாரையும் சொல்லி காட்டவும் மாட்டாங்க, குத்தி பேசவும் மாட்டாங்க. அது மட்டுமல்ல, முனாஃபிக்கின்களுடைய செயல்கள் இருந்து ஒன்றா அவர்கள் இது போன்ற செயல்கள் செய்வாங்க. அடுத்தவங்க புகழணும்னு நினை நினைப்பாங்க, குத்தி பேசுறது, எடுத்து சொல்றது, இதெல்லாம். காஃபிரும் இதை மாதிரி என்ன செய்வான், பகிரங்க அறிவிப்பு செய்வான். அடுத்தவங்க காமிக்கணுங்கிறதுக்காக பகிரங்கமாக அறிவிப்பு செய்வான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அப்போ அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லா அதாவது வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்ளாதவனை போன்று. ஐ அதாவது லா யுசத்தியகு பிலிகா இல்லா, அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளை உண்மைப்படுத்தாதவனாக. லியர்ஜு சவாபன், அல்லாஹ்விடமிருந்து அந்த கூலியை எதிர்பார்த்து அல்லாஹ்வுடைய அந்த மறுமை நாளில் அவனை சந்திக்க வேண்டிய நிலையை உண்மைப்படுத்தாதவனாக. அவ் யக்ஷா இகாபன், அல்லது அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்து அவனை சந்திக்க வேண்டும் என்ற எண்ண நாளை உண்மைப்படுத்தாதவனாக. அப்போ அந்த சவாபை எதிர்பார்க்கவும் இல்லை, தண்டனையை பயப்படவும் இல்லை, ரஜாவும் இல்லாம அந்த ஹஷியத்தும் இல்லாம என்ன செய்யறான்? ஹஷியத்து ரஜாவும் எப்போ ஏற்படும்? அல்லாஹ்வை பார்க்கணும், அல்லாஹ்வை சந்திக்கணும். அல்லதீன யதுன்னூன அன்னஹும் அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம் அன்னஹும் இலைஹி ராஜிஊன், அவங்களுக்கு தான் அந்த பயப்படும் பயம் ஏற்படும். அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்குல்லா, யாரை அல்லாஹ்வை சந்திக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, போராடவும் தயாரானாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய எண்ணம் கொண்டவர்கள் தான் அந்த செலவினங்களை அதை கொண்டு சவாப நாடு சவாப நாடுவாங்க, அல்லாஹ்வுடைய தண்டனையை பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட நிலை இல்லாதவன் அப்போ ஈமான் கொள்ளாதவன், லா யுசத்திக், அவன் ஈமான் கொள்ளாதவன் என்பதாக சொல்லிட்டு இப்போ மசலுஹு, அவனுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்யலாம் உதாரணம் சொன்னா, கமசலி சஃப்வானின் அலைஹி துராபுன், ஒரு வழுக்கை கொண்ட பாறையை போன்று அதன் மீது மண் படிந்திருக்கிறது. ஐ மிஸ்ல தாலிக்கல் முராஇ பி இன்ஃபாக்கிஹி, அவனுடைய செலவினை கொண்டு காட்டக்கூடியதை விரும்பக்கூடியவனை போன்று. மிஸ்ல தாலிக்கல் முராஇ பி இன்ஃபாக்கிஹி, அவனுடைய அவன் செலவு செய்யறதை கொண்டு தன்னுடைய செலவினத்தை பிறருக்கு காட்டுவதை விரும்புவனை போன்று. கமசலில் ஹஜரில் அம்லசி, ஒரு வழுக்கை நிறைந்த, அதாவது பட்டு பாறை, சாஃப்டான பாறை, வழுக்கை இருக்கும் அதில் தான், அது அம்லஸ்னால இல்லை மழு மழுன்னு இருக்கிறது. அப்போ அந்த வழுக்கை நிறைந்த பாறையை போன்றும். அல்லது எப்படிப்பட்டது, அலைஹி ஷெவ் மினத்துராப், மண் அதில் கிடக்குது, அதில் மண்ணிலிருந்து சில மண்கள் அதில் கிடக்குது. எதுன்னுஹுல்லான்னு பார்க்கக்கூடியவன் நினைக்கிறான், அரலன் தையிபத்தன், மும்பித்தத்தன், இப்போ மண்ணா கிடக்கிறத பார்த்து அவன் நினைக்கிறான் இது பூமி போல இருக்கு. எப்படிப்பட்ட பூமி? நலவா நல்ல பூமி. மும்பித்தத்துனா நல்ல விளைவிக்கக்கூடிய பூமி, விளைச்சல் உள்ள பூமி என்பதாக அதை பார்த்து ஒருவன் நினைக்கிறான். விளைச்சல் உள்ள பூமி என்பதாக ஒருவன் பார்த்து நினைக்கின்றானே, அப்படிப்பட்ட பாறையில மண்ணு கிடக்க ஏதாவது பிரயோஜனமா? அப்ப நினைக்கிறான் இது நல்ல விளையும், விளைச்சல் ஏற்படுத்தும், நமக்கு பயன் தரும் என்பதாக அவன் நினைக்கிறான். அப்ப அல்லாஹ் அதைத்தான் உதாரணம் சொல்றான். ஜம்மு சஃப்வானுங்கிறது சஃப்வானத்தினுடைய ஜம்மு தான் சொல்லிட்டோம். சிலவங்க சஃப்வானுங்கிறது முஃப்ரதா மட்டும்தான் புழங்கப்படும், சஃபா அப்படிங்கிற மாதிரி, அதாவது நல்ல ஒழுக்கு நிறைந்த கல்லுக்கு சொல்றது. அப்போ அதில் என்ன செய்யுது? மண்ணு கிடக்குது. பார்க்குறவன் நினைக்கிறான் இது நல்ல மண் இருக்குது, மண் நிறைந்த பூமி, விளைச்சல் கிடைக்கும்னு நினைக்கிறான். இப்போ அசாபஹு வாபிலுன், அதில் வாபில் ஏற்படுது, கடுமையான மழை ஏற்படுகிறது. ஃபதரகஹு சல்தா, அதை எப்படி விட்டுருச்சு? ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுச்சு. ஃபதரகஹு, அதை விட்டு விட்டது. சல்தா, கரும்பாறையாக, ஒன்றுமில்லாத பாறையாக. ஐ ஃபைதா அசாபஹு மதருன் ஷதீதுன், அதில் கடுமையான மழை பொழிந்தது. அதுகப அன்ஹு துராப, மழை பொழிந்ததுனால அதை விட்டு மண்ணையெல்லாம் போக்கிவிட்டது. அதுகபனா அதையெல்லாம் நீக்கிடுச்சு. அன்ஹு துராப, அந்த பாறையை விட்டு அதில் கடந்த மண்ணையெல்லாம் என்ன செஞ்சிருச்சு? ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. பயபு காசல்தன், அது எப்படி வெறும் பாறையாக, அம்லச, அதாவது வெறும் வழுக்கை பாறையாக மிஞ்சியது. லைச அலைஹி ஷேவும் மினல் குபாரி அஸ்லன், அதுல எதுவுமே என்னது புழுதிகள் இருந்து மண்ணில இருந்து எதுவுமே அதில் பாக்கியாகவில்லை அசல்லே. கதாலிக்க இவ்வாறு தான் ஹாதல் முனாஃபிக், இந்த முனாஃபிக்குடைய நிலை, இந்த முனாஃபிக்குடைய நிலை அதுதான். எதுன்னு அவன் நினைக்கிறான், அன்ன லஹு அமாலன் சாலிஹத்தன், அவனுக்கு நிறைய நல்லமல் இருக்கு என்பதாக தன்னைத்தானே நினைத்துக் கொள்கிறான். ஃபைதா கான யௌமல் கியாமத்தி, கியாமத் நாள் வந்து விட்டால், இதுமா ஹலத், உதுமா ஹலத்னா ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் அர்த்தம், அழிந்து போய்விடும். வதஹபத், இதுமா ஹலத் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும், தஹபத் சென்றுவிடும் எல்லாமே. மறுமை நாள் வந்துட்டா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும்போது ஃபகதிம்னா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. ஃபகதிம்னா மின் மா அமிலு மின் அமலின், அவங்க செய்த அமலையெல்லாம் நாம முற்படுத்தணும். ஆனா என்னது ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா, அதுல வந்து இஹ்லாஸ் இல்லை, புகழ் தான் இருக்குது, அதாவது புகழ் காமிக்கிறதுக்காக வேண்டி செய்திருக்காங்க என்பதனால அதில் எப்படி ஒரு புழுதிகள் பரத்தப்பட்ட புழுதிகளை போல இருந்துச்சு. ஒரு கடுமையான காற்றடித்தது, ஒன்றுமில்லாமல் கொண்டு சென்று விட்டது. ஓ இது மஹலத் ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது. வதஹபத் எல்லாமே போயிடுச்சு. வலிஹாதா, அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், கால தாலா லா யக்திரூன அலா ஷைஇன் மிம்மா கஸபு, அவர்கள் எந்த ஒன்றை சம்பாதித்தார்களோ அதற்குரிய அந்த கூலியை அவர் பெறமாட்டார்கள், அதன் மீது அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள், எடுக்க முடியாது.
மண் வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு பின்னா ஏதாவது இருக்குமா? இல்லை, காஞ்சதாயிடுச்சு. அதே மாதிரி மண் இருக்குன்னு சொல்லி சொன்னா அப்போ அதே மாதிரி தான் இவங்களுடைய எல்லாமே போயிடுச்சு. காட்டக்கூடியவங்களுடைய அமல்கள் எல்லாம் ஒன்றுமே எல்லாம் வெளியே போயிடுச்சு, ஒரு அமலும் இல்லை, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது என்பதை தான் இந்த இடத்துல அல்லாஹ் தெளிவாக சொல்றான். எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது என்பதை சொல்றான். ஐ லா யஜிதூன லஹு சவாபன் ஃபில் ஆகிரத்தி, மறுமையில எந்த விதமான நலமை நலவையும் அவர்கள் பெறமாட்டார்கள். பலா யன்தஃபிஉ பிஷையும் மின்ஹா அஸ்லன், அதில் அசல்ல அதை கொண்டு எந்த பயனும் அடைய மாட்டார்கள். அப்ப எந்த பயனும் அவங்களுக்கு கிடைக்காது. இப்போ இந்த உதாரணம் இருக்கு, அல்லாஹ் தஆலா முனாஃபிக் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறானே, அதே மாதிரி எடுத்து காட்டக்கூடியவன், அதாவது அடுத்தவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக புகழ் விரும்பி செலவு செய்யறானே, அவனுக்கு தான் இந்த உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான். மோமீன் இருக்கக்கூடிய மோமீன் இருக்கக்கூடியவங்க மோமீனா இருக்கக்கூடியவங்க சதக்கா செஞ்சு பிறகு நோவினை கொடுக்குறவங்க மக்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக செய்கிறவங்களுடைய அமல்களும் இதே மாதிரி தான் ஆயிரும். அப்போ அதாவது அது பார்க்கும்போது நிறைய சவாபா இருக்க மாதிரி தெரியும். ஒரு மழை அடிச்சோன்னே போயிடுற மாதிரி அவங்க பார்க்குறது செய்கிறது நம்ம நிறைய செஞ்சுருக்கோங்கிற மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இஹ்லாஸ் இல்லாதனால, புகழை விரும்பி கொண்டு செல்றதுனால, அவர்கள் அடுத்தவங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஏன்னா முனாஃபிக்குடைய தன்மையாக தான். யுராவூன் அன்னாச வலா எதுக்குரூன் அல்லாஹ இல்லா கலீலா. தொழுகை விஷயத்துல அப்படிதான் அவங்க வந்து வைதா காமு இல சலாத்தி காமு குசாலா, தொழுகையில் என்னாலும் சோம்பேறிகளாக நிற்கிறாங்க. இராவூன் அன்னாச, மக்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே நிற்கிறார்கள். வலா எதுக்குரூன் அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ் நினைவு கூறுங்கிறது நோக்கம் கிடையாது. இப்போ அதுதான் சொல்கிறான். இப்போ அந்த நோக்கத்தை தான் முனாஃபிக்கள் செய்யலானுவோ, அதில் ஒன்றும் இல்லாமல் காற்றதை கொண்டு போயிருது. அப்போ எந்த சபாபும் இந்த உலகத்தில் எந்த இது செஞ்சாங்களோ, மிம்மா அமிலு ஃபித்துன்யா, உலகத்தில் எந்த அமல் செஞ்சாங்களோ அதுக்குரிய கூலியை அவர்கள் பெறவே முடியாது என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பித்து விட்டான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன், அல்லாஹு தஆலா காஃபிரான கௌமுகளுக்கு ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான். லா யஹ்தீஹிம் இலா தரீக்கில் ஹைரி வ ரஷாதி, நலவான நேர்வழியுடைய பாதையை அல்லாஹ் அவர்களுக்கு காண்பிக்கவே மாட்டான். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய அமல்களில் எந்த நேர்வழியும் கிடைக்காது. அப்போ குஃப்ரோட மரணிச்சிருவாங்க. பகவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து பயப்படுறதுலாம் எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தை அறிவிக்கிறாங்க. இன்னமா அஹ்வஃபு மா அஹாஃபு அலைக்கும் ஷிர்கல் அஸ்கர், உங்கள் மீது நான் பயப்படுறது ஷிர்கே அஸ்கரை தான் பயப்படுறேன்னு சொன்னாங்க. ஷிர்கே அஸ்கர் அதாவது சிறிய சிறுக்கை நான் பயப்படுகிறேன்னு சொன்னாங்க. சிறிய சிறுக்குனா என்ன என்பதாக கேட்கப்பட்ட போது அர்ரியா, புகழை விரும்புதல். யுகாலு லஹும் யௌமன் துஜாசில் இபாத பி அமாலிஹிம், அப்ப அந்த மறுமை நாளில் எந்த நாளில் அடியார்களுக்கு கூலி வழங்கப்படுமோ, அந்த அமால்களுக்குரிய பகரம் கொடுக்கப்படுமோ, அந்த நாளில் இவர்களை பார்த்து சொல்லப்படும், இதுஹபு இலல்லதீன குன்தும் துராஊன ஃபித் துன்யா, உலகத்தில் யாருக்கு காண்பிப்பதற்காக வேண்டி நீங்கள் அமல் செய்தீர்களோ அவர்களிடமே போய் பாருங்கள். ஃபன்துரு ஹல் தஜிதூன இன்தஹும் ஜஸாஅன், அவருடைய ஏதாவது ஒரு கூலி கிடைக்குதாங்கிறத அவங்கள்ட்ட போய் வாங்கிக்குங்க. அப்போ யாருக்கு காண்பிப்பதற்காக நீங்கள் செய்தீர்களோ, யார் புகழ வேண்டும் என்பதற்காக செய்தீர்களோ, மறுமை நாளில் அவர்களிடமே போய் கூலியை வாங்கி கொள்ளுங்கள், அவர்களிடமே அதற்குரிய சவாபை வாங்கி கொள்ளுங்கள் என்பதாக இந்த மனிதர்கள் விரட்டியடிக்கப்படுவார்கள். அங்கே போங்கன்னு சொல்லி இவங்களை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். போய் வாங்க முடியுமா? அவங்கள்ட்ட ஏதாவது கிடைக்குமா? அவர்கள் நிலையே பரிதாபமாக இருக்கும். அவர்களே பதறி போயிருப்பாங்க. அவர்களே அந்த பெரும் திடுக்கத்திலிருந்து தப்பிக்க முடியாம மாட்டிக்கொண்டு இருப்பாங்க. அப்போ அவர்கள் எங்கே இவங்களுக்கு கொடுக்கறது? அப்போ அல்லாஹ்வும் சொல்லுவான் அந்த நாள்ல, அன அகுன ஷிரக் ஷுரக்கா அனி ஷிர்கி, அப்போ நான் இணை வைத்தவருடைய இணை வைப்பை விட்டும் பரிசுத்தமானவன், நான் தேவையற்றவன் என்பதாக சொல்லுவான். யார் ஒரு அமலை செய்கிறாங்க, அஷ்ரக ஃபீஹி மஅய்ய கைரி, என் அல்லாதவங்களை அதில் கூட்டாக்குறாங்க, இணையாக்குறாங்களோ அவர்களை நான் அவர்களையும் அவங்களுடைய யாரை ஷிர்கு யாருக்காக செஞ்சாங்களோ அவங்களையும் நான் ஒன்றா சேர்த்து விட்டுட்டேன். அவங்கள்ட்ட போய்க்கட்டும், அவங்கள்ட்ட போய் அவர்கள் வாங்கி கொள்ளட்டும், நான் எதுவும் இவர்களுக்கு கொடுக்க முடியாது என்பதாக அல்லாஹ் அறிவிப்பு செய்து விடுவான், ஏலான் செய்து விடுவான் என்பதாக சொன்னால் அது எவ்வளவு பெரிய நஷ்டத்தை நமக்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் அல்லாஹு தாலா சொல்வதை போன்று நாம் நம்முடைய செலவினங்கள், நம்ம அல்லாஹுக்காக கொடுக்கக்கூடிய சதக்காத்துகள், ஹைராத்துகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி செய்யணுங்கிறத அடுத்த ஆயத்துகள் அல்லாஹ் விளக்கி சொல்றான். ஆனா எதற்காக செய்யணுங்கிறத அடுத்து அல்லாஹ் சொல்றான். எந்த நிலையில செய்யக்கூடாதுங்கிறத முதல்ல சொல்லிட்டான். செய்யும்போது இந்தந்த தன்மைகள் எல்லாம் இருக்கக்கூடாது, இருக்காம இருந்தால் தான் அடுத்துள்ளது வரும். இது இருந்துச்சுன்னு சொன்னா அது இல்லாம ஆயிரும். அதனால புகழ விரும்பியோ அல்லது அடுத்தவங்களை இக இகழ் அவரை இழிவுபடுத்தணும் கேவலப்படுத்தணுங்கிற எண்ணத்தை வெளியே கொண்டு வருவதோ, அல்லது வார்த்தைகளால் அவர்களை குத்துவது, மனம் உடைப்பதோ, அல்லது மற்ற விஷயங்களை விரும்புவதோ, இதுவெல்லாம் நம்முடைய அமல்களை வீணாக்கிவிடும், எந்த கூலியிலும் இல்லாமல் செய்துவிடும் என்பதை அல்லாஹு தஆலா விளக்கி காண்பித்து விட்டான். எனவே பரிசுத்தமான எண்ணத்தோடு இஹ்லாஸோடு அல்லாஹ்விடம் அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்வோமாக, அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுத்து அவனுடைய திருப்தியை பெறுவோமாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.